பூஜா ஹெக்டேவின் ஓவர் கிளாமரை பார்த்து ரசிகர்கள் லைக்குகளையும் ஹார்டின்களையும் ஃபயர் எமோஜிக்களையும் குவித்து வருகின்றனர். சூர்யா 44 படத்தில் நடித்து வரும் பூஜா ஹெக்டே வெகு நாட்கள் கழித்து வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் புகைப்படங்கள் ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டாக அமைந்துள்ளது. தொடர்ந்து பூஜா ஹெக்டே நடித்த படங்கள் தோல்வியை சந்தித்து வந்த நிலையில், தெலுங்கு மற்றும் பாலிவுட் திரையுலகங்கள் அவரை விலக்கி வைத்துள்ள நிலையில், கோலிவுட்டில் பீஸ்ட் படத்திற்கு பிறகு மீண்டும் சூர்யா 44 படத்தில் பூஜா ஹெக்டேவுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் படத்தில் பூஜா ஹெக்டே நடித்து வரும் நிலையில், மீண்டும் செம ஹேப்பியாகியுள்ள பூஜா ஹெக்டே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் ஆக்டிவாகியுள்ளார். 27 மில்லியன் ரசிகர்களுக்கும் மேல் இன்ஸ்டாகிராமில் கொண்டுள்ள பூஜா ஹெக்டே பாலிவுட்டிலும் சில பட வாய்ப்புகளை பிடிக்க முயற்சித்து வருகிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.